மற்றவர்களும் எழுதியும் பேசியும் இருக்கலாம். ஆனால் பெரியார் தான் அதனை தன் இயக்கத்தின் ஒரு பிரிக்க முடியாத பகுதியாகவே ஆக்கியவர். பெண் விடுதலை பற்றி பாடியுள்ள பாரதியார் தன் உரைநடையில் உடன்கட்டை ஏறுவோர் உத்தம ஸ்திரீகள் என்றும் எழுதியுள்ளார் என்பதை மறந்துவிடக்கூடாது. பெரியார் பெண்களை பார்த்து தங்கள் கர்ப்பப்பையை அறுத்து விடுங்கள் என்று சொன்னாரே, அது சரியா என்று சிலர் பொங்குகின்றனர். அவர்களை பார்த்து பரிவு கொள்வதை தவிர வேறு வழி இல்லை. இந்த முறை தேர்வில் நல்ல மதிப்பெண் வாங்கவில்லை என்றால் கொன்று விடுவேன் என்று தந்தை ஒருவர் கூறினால் அவர் மீது இபிகோ 302இன் கீழ் வழக்கு தொடுப்பவர்கள் இவர்கள். அது ஒரு மிரட்டல், அவ்வளவுதான். நோக்கத்தை விட்டுவிட்டு ஒவ்வொரு சொல்லுக்கும் பொருள் தேடும் புத்திசாலிகள் இவர்கள். போகட்டும், பெண்களுக்கு பெரியார் என்ன செய்தார்? ஒரு நூற்றாண்டுக்கு முன்பு 1929ஆம் ஆண்டு செங்கல்பட்டு சுயமரியாதை மாநாட்டிலேயே பெண்களுக்கு சொத்துரிமை வேண்டும் என்று ஒரு தீர்மானம் கொண்டு வந்தார். அன்றைய காலகட்டத்தில் அப்படி ஒரு தீர்மானத்தை நினைத்து கூட பார்க்க முடியாது. தன்னுடைமை உலகில் பெண்கள் சுதந்திரம் வேண்டும் என்பவர்கள் பெண்களை நன்றாக படிக்க வைக்க வேண்டும். தாய்.